வணக்கம். நம்ம இன்னைக்கு சங்க இலக்கிய வகுப்புல மருத மருதம் பாடல், அடுத்த பாடல் நற்றிணையினுடைய முப்பதாவது பாடல். இதற்கு இருபத்தி ஒன்பது பாடல்கள் நம்ம பார்த்திருக்கோம். அடுத்தது பார்க்க போறது மருதத்திணை பாடல், எழுதியவர் கொற்றனார். இது ரொம்ப ஒரு அழகான பாட்டு. மருதத்திணை அப்படின்னாலே நமக்கு வந்து பரத்தையர் பிரிவு, பரத்தையர் காரணமாக ஊடல் நிகழ்வது, இந்த கருப்பொருள்கள் தான் அதிகமான பாடல்கள் எழுதப்படும். அதே மாதிரியான ஒரு பாடல் தான் இது. இங்க வந்து தலைவன் பரத்தையர்கள் வீதியில இருந்துட்டு வெளியில வரான். அவர்கள் அவர்களுக்கென்று தனியாக ஒரு வீதி இருக்கும் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அவங்க எல்லாரும் இருக்கிற ஏரியால கலந்து இருக்க மாட்டாங்க. அவங்க தனியா அவங்களுடைய தெரு தனியா இருக்கும், பரத்தையர் தெரு அப்படின்னு தனியா இருக்கும். அவங்க அங்க போயிட்டு வரான், வெளியில வருது வரான். அவன் வெளியில வரும்பொழுது அவனை போக விடாமல் தடுத்து அந்த பரத்தையர்கள் ஒரு பக்கம் ஒவ்வொரு பக்கம் அவனை இழுக்கிறாங்க. ஆனாலும் அவர்களை எல்லாம் தடுத்துட்டு அவன் வந்து வீட்டுக்குள்ள வந்துடுறான். இவங்க தலைவி இருக்கிற வீட்டுக்கு வந்துடுறான். வந்துட்டு அஹ் நான் எங்க போனேன், நான் எங்கேயுமே போலியே, நான் இங்கதானே வெளியில தான் வேற எங்கேயோ இருந்தேன், நான் ஒன்னும் அங்கெல்லாம் போலியே அப்படிங்கிற மாதிரி ஒரு சாக்கு சொல்றான். அப்போ தோழி சொல்றா, நீ நீ என்ன போலன்ற, நாங்க தான் பார்த்தோமே, நீ எங்க இருந்து வந்த அப்படிங்கிறத நான் தான் பார்த்தேனே அப்படின்னு சொல்லி சொல்லி ஊடலை இங்க தலைவியினுடைய ஊடலை காட்டுவதாக அமைந்த பாடல் இது. அதனுடைய பொருள் தான் இதுல இருக்கிறது. தலை பரத்தையர் பிரிந்து வந்த தலைவன் யாரையும் அறியேன் என்றார்க்கு தோழி சொல்லியது. தோழி வந்து சொல்றா, நீ வந்து எப்படி நீ சொல்றது பொய்ன்னு உனக்கே தெரியாதா, இது வந்து நாங்க தான் பார்த்தோமே உன்னை, நீ நான் பார்த்தேன், தலைவி பார்க்கல, நான் பார்த்தேன் நீ வந்தது அப்படின்னு சொல்றா. கண்டனன் மகிழ்ன கண்டவன் செய்கோ பாணன் கையது பண்புடை சீரியாள் யானர் வண்டின் இம்மென இமிரும் ஏர்தரு தெருவின் எதிர்ச்சி நோக்கி நின் மார்பு தலை கொண்ட மான் இழை மகளிர் கவல் ஏமுற்ற வெய்து வீழ் அரிப்பணி கால் ஏமுற்ற பைதொரு காலை கடல் மரம் கவிழ்ந்தெனக் கலங்கி உடன் வீழ்வு பலர்கொள் பலகை போல வாங்க வாங்க நின்று ஊங்கு அஞர் நிலையே. கண்டனன் மகிழ்ன, மகிழ்ன அப்படிங்கிறது பொருத்தமான வார்த்தை தலைவனுக்கு. எப்பொழுதும் மகிழ்ச்சியில் ஈடுபட்டிருப்பவன், அதனால மகிழ்ன அப்படிங்கிறா. தலைவனே அப்படின்னு சொல்லல, ஐய அப்படின்னு சொல்லல. இப்ப அவன் எந்த மாதிரியான ஒரு ஒரு காட்சியில் இருந்துட்டு வரானோ அதுக்கு தகுந்தாற் போல ஒரு வார்த்தையை தோழிங்க பயன்படுத்துறான். மகிழ்ன, எப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்ல மகிழ்ந்திருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன், அதனால மகிழ்னங்கிற. கண்டனன், நான் பார்த்தேன், நீ எந்த தெருவுல இருந்து வெளியில வந்தேங்கிறத நான் பார்த்தேன். கண்டவன் செய்கோ, ஆனா என்ன பண்ண முடியும்னா இப்ப நீ வந்ததை நான் பார்த்து பார்த்துட்டேன், ஆமா எனக்கு தெரியும், பட் அதுக்காக இப்ப நாங்க என்ன செய்ய முடியும், ஒண்ணும் செய்ய முடியாது. அதுதான் தலைவி தோழியினுடைய நிலைமை. அதுதான் பார்க்கலாம், கொஞ்ச நேரம் கோவிச்சுக்கலாம், திட்டலாம், அவ்வளவுதான். அதுக்கு மேல அவனை போவதை தடுப்பதோ அல்லது முற்றிலுமாக அவனை அதுல இருந்து நீக்குவதோ அவங்களுடைய அதிகாரத்துக்குள்ள வரல. சோ இதுதான் சங்க இலக்கிய பாடல்கள் காட்டக்கூடிய ஒரு நிலைமையும் கூட. கண்டவன் செய்கோ, அதுதான் சரியான வார்த்தை. பார்த்து என்ன பண்ண முடியும், பார்க்கலாம், அவ்வளவுதான்.
பாணன் கையது பண்புடை சீரியாழ், பாணனுடைய கையில் இருக்கக்கூடிய பண்பு மிகுந்த மிகுந்த அழகான இசையை எழுப்பக்கூடிய அந்த சீரியாழ், பெருமை மிகுந்த யாழிலிருந்து யானர் வண்டின் இம்மென இமிரும், அதுல வரக்கூடிய புதிய வண்டுகளால் எழுப்பக்கூடிய ஒரு ஓசையை போல அந்த யாழினுடைய ஓசை வண்டினுடைய ஓசையை போல. வண்டுகளுடைய ஓசை வந்து இமிருதல், நம்ம அழகா இருக்கு யாழ் இல்ல, இமிரும் இமிருதல் அப்படின்னா வண்டுகளுடைய உம் அப்படிங்கிற அந்த ரீங்காரம், அது போல அந்த பாணனுடைய கையில் இருக்கக்கூடிய பெருமை பொருந்திய யாழ் இப்படி ஒரு இசையை எழுப்புகிறது. அப்படிப்பட்ட இசையை எழுப்பக்கூடிய அந்த ஏர் தெரு தெருவின் அழகு மிகுந்த, ஏர்னா அழகு, அழகு மிகுந்த அந்த தெருவின் வழியாக எதிர்ச்சி நோக்கி, அந்த தெருவிலிருந்து நீ வெளியில வர, இந்த பரத்தையர் தெருவு, நான் நிறைய பரத்தையர்கள் வாழக்கூடிய இடம், அழகான ஒரு நீண்ட தெரு, அது வழியா நீ வெளியில வர. நின் மார்பு தலை கொண்ட மான் இழை மகளிர், இவ்வளவு நாளாக உன்னோடு இன்பம் துய்த்தவர்களாகிய ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் போயிருக்கான் அவன். சோ இதுல நிறைய பேருக்கு அவனுக்கு தெரியும், ஒரு பரத்தை தான் இல்லை, அங்க இருக்கிற நிறைய பேருக்கு அவனுக்கு தெரியும், அவன் எல்லாருக்கும் வாடிக்கையாளராக இருந்திருக்கிறான். அவன் அப்படி வெளியில வரும் பொழுது மான் இழை மகளிர், மாற்றுவை பொருந்திய அடிகலன்களை அணிந்திருக்கிறவர்களாகிய அந்த பரத்தையர்கள் கவல், அவங்க வந்து உன்னை வந்து ஒவ்வொரு பக்கம் பிடிச்சு பிடிச்சு இழுக்கிறாங்க. ஏன் நீ இப்ப போற, நீ இன்னும் கொஞ்ச நேரம் என்னோட இரு, அவளோட இரு அப்படிங்கிற மாதிரி அவர்களுக்கு வாடிக்கையாளர் வேணும் அப்படிங்கறதுனால அவங்க பிடிச்சு இழுக்கிறாங்க. இந்த காட்சி எப்படி இருக்கு பாக்குறதுக்கு அப்படின்னா, கவல் ஏமுற்ற வெய்து வீழ் அரிப்பணி, கால் ஏமுற்ற பைதரு காலை, கடல் மரம் கவிழ்ந்தன கலங்கி உடன் வீழ்வு பலர்கொள் பலகை போல. ஒரு பாய்மர கப்பல் கப்பல் கடலிலே ஊர்ந்து செல்கிறது. நல்லா காத்தடிக்குது, சரியான அலையும் இருக்கு, கரெக்டா அது பயணம் பண்ணிட்டு இருக்கு, சரியானபடி பயணம் போகிறது. திடீர்னு காலநிலை மாறுகிறது, பருவநிலை மாறுகிறது, காற்று வேகமாக அடிக்க ஆரம்பித்து விடுகிறது. அதுதான் இங்க சொல்றாரு, கால் ஏமுற்று பைதரு காலை, கால்னா காற்று, காற்று மிக வேகமாக வீசி துன்பம் தரக்கூடிய ஒரு ஒரு சமயமாக அது மாறிவிடுகிறது. இப்போ கடல் மரம் கவிழ்ந்தன, அந்த பாய்மர கப்பல் கவிழ்ந்துருச்சு இப்போ. அப்ப அதுல பயணம் பண்ணவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீச்சல் தெரிஞ்சவங்க நீச்சல் நீச்சல் அடிப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த கடல் மரம், அந்த பாய்மர கப்பல் உடையும் இல்லையா, தண்ணியில கவிழ்ந்தோம்னா அது பல சுக்காக உடைஞ்சி தனித்தனியா வரும்பொழுது அதனுடைய பலகைகள் வெளியில வந்துரும். அப்போ கைக்கு கிடைச்சிற கிடைக்கிற பலகையை பிடிச்சிட்டு ஒவ்வொருத்தரா பிடிச்சிட்டு எப்படியா தப்பிச்சிடலாம் அப்படின்னு பார்ப்பாங்க. பலர்கொள் பலகை போல. அப்போ உடன் வீழ்வு, அந்த க பாய்மர கப்பல் காற்றுல கவிழ்ந்து உடைஞ்சு தலைக்குப்புற விழுந்த உடனே நிறைய பலகைகள் விழும். அந்த பலகைகள் தனித்தனியாக துண்டு துண்டாக வரும். அப்போ உடனே அந்த பாய்மர கப்பல்ல பயணம் செய்தவர்கள் எல்லாம் எப்படியாவது எதையாவது ஒன்றை பற்றி கொண்டு மீண்டு வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரே பலகையை போய் பத்து பேர் பிடிப்பாங்க.
எப்படியாவது பிடிச்சி வெளியில வந்துட மாட்டோமா, நீந்தி கரை சேர்ந்து விட மாட்டோமான்னு. அதே போல இங்கே அவர்கள் ஈடேறுவதற்குரியவனாக உன்னை அவர்கள் பார்த்து, நீ இப்ப அந்த பலகை மாதிரி இருந்த, உங்க பாய்மர கப்பல்ல இருந்து கடல்ல விழுந்துட்டவங்க மாதிரி, அது விழுந்துட்டவங்க எப்படி ஒரே பலகையை போய் பலர் பிடித்துக் கொள்வார்களோ அதே போல உன்னை வந்து அனைவரும் பற்றி கொண்டு அவரவர்கள் பக்கம் இழுத்ததை நான் பார்க்கதான் பார்த்தேன். வாங்க வாங்க நின்று உங்கு அயர் நிலையே, வாங்க வாங்க நின்று அவங்க ஒவ்வொரு பக்கமும் உன்னை இழுக்கிறாங்க. இந்த பக்கத்துல இருந்து ஒருத்தி இழுக்கிறா, அங்க இருந்து ஒருத்தி இழுக்கிறா, பின்னாடில இருந்து ஒருத்தி வா ஏன் போற அப்படின்னு கூப்பிடுறா. அது ஒரு துன்பகரமான நிலைமைதான் இல்லையா? என்ன பண்றதுன்னு தெரியல. இப்போ ஏற்கனவே இங்கே சுத்திட்டு இருந்தாச்சு, இப்ப வீட்டுக்கு போலான்னு கிளம்புறான். ஆக்சுவலா அப்படி ஒரு தொல்காப்பிய நூற்பாவே இருக்கிறது. எந்த நாட்கள்ல அப்படின்னா, ஒரு பெண் ஒரு மனைவி ஆஹ் மாதாந்திர அந்த சுழற்சி முடிந்த நாலாவது நாள்ல இருந்து அடுத்து வரக்கூடிய இரண்டு வாரங்களுக்கு கணவன் பரத்தையர் பிரிவு மேற்கொள்ளக்கூடாது. ஏன்னா அது கருவுறுகிற நாள் இல்லையா? அந்த மாதாந்திர சுழற்சி முடிந்த இந்த நாலாவது அஞ்சாவது நாள்ல இருந்து அடுத்து வரக்கூடிய இரண்டு வாரத்துல கருவுறுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கும். அப்போ அவன் அந்த நேரத்துல அங்க போயிட்டான்னா இங்க அவன் கருவுறுவதோ அல்லது குழந்தை பெற்றுக் கொள்வதோ முடியாது. அதனால அந்த நாட்கள்ல அவன் பரத்தையிடம் போகக்கூடாது அப்படின்னே விதி இருக்கு. அதனால இவன் இங்கே போயிட்டு இப்ப ஏதோ அவனுக்கு போரடிச்சு போச்சு, திரும்ப வீடு திரும்புறான். அதுக்கும் போக விடாம இவங்க ஒரு பாய்மர கப்பலினுடைய உடைந்த பலகையை பிடித்து கொண்டு எப்படி பலர் வெளியேற மீள நினைப்பார்களோ அது போல இங்க பரத்தையர்களும் உன்னை ஒவ்வொரு பக்கம் சுற்றி இழுத்து கொண்டு அவரவர்கள் பக்கம் இழுத்ததை வாங்க வாங்க நின்று ஊங்கு, இப்படி இழுத்து பிடிச்சு பிடிச்சு இழுக்கிறாங்க. இவன் போக முடியாம தவிக்கிறான். அனர் நிலை, அனர்னா துன்பம். அப்படி துன்பம் தரக்கூடிய ஒரு நிலையில நீ அந்த தெருவுல இருந்து வெளியில வந்ததை கண்டனன் மகிழ்ன, நான் பார்த்துட்டேன், நான் பார்த்தேன் அதை, நீ யாரும் பார்க்கலன்னு நீ போய் சொல்லக்கூடாது, நாங்க பார்த்துட்டோம். கண்டவன் செய்கோ, ஆனா நான் என்ன பண்ண முடியும், பார்த்ததுனால நீ என்ன பண்ண முடியும், இப்ப வீட்டுக்குள்ள நீ வந்துட்ட, உன்னை நாங்க வந்து என்ன செய்ய முடியும், வா பேசாம உள்ள வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். சோ இது மருதத்திணையில வழக்கமா நடக்கக்கூடிய ஒரு காட்சி. நிறைய மருதத்திணை பாடல்கள்ல இந்த மாதிரி காட்சி இருக்கு. இது தோழியினுடைய கூற்றாக வந்த பாடல், நல்லா இருக்கு இல்லையா? கண்டனன் மகிழ்ன கண்டவன் செய்கோ, பாணன் கையது பண்புடை சிறியாள் யானர் வண்டின் இம்மென இமிரும் ஏர் தரு தெருவின் எதிர்ச்சி நோக்கி. அழகான வண்டிசைகள் முழங்கக்கூடிய அழகான பரத்தையர் தெரு. அந்த பரத்தையர் தெருவின் வழியாக இப்ப வெளியில நீ வரும் பொழுது நீ மார்பு தலை கொண்ட மானிழை மகளிர். இவ்வளவு நாளாக நீ யார் யார் வீட்லயோ இருந்த. மகளிர்னா நான் பொதுவாக சொல்ற, அதாவது பன்மையில சொல்றா, ஒரு பெண் இல்ல, ஒரு பரத்தைன்னு சொல்லல. முன்னாடி ஒரு பாட்டு பார்த்தோம், ஒரே ஒரு பரத்தை, அவ வந்து இப்படி வந்துட்டு போனா இல்லையா, அந்த வந்து தெரு வழியா அப்படி போனா கண்டிகம் குருமகள் அப்படின்னு சொன்னா இல்லையா ஒரு பாட்டு, நான் அப்படி போனதை தான் நான் பார்த்தேனே, அவளுடைய அழகான அந்த உருவத்தை நான் பார்த்தேனே அப்படின்னு சொல்லி முன்னாடி ஒரு ரெண்டு பாட்டுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். ஆனா இந்த பாட்டுல பரத்தையர்கள் நிறைய பேரோட அவன் இருந்திருக்கான். அதனால அவன் சொல்றா, மார்பு தலை கொண்ட மானிழை மகளிர், மாட்சிமை புகழ்ந்த அணிகலன்களை அணிந்திருந்தவர்களாகிய அந்த மகளிர், உன்னோட யாரெல்லாம் படுத்தார்களோ அவர்கள் எல்லாருமே இன்பம் துய்த்தார்களோ அவர்கள் இப்பொழுது உன்னை போக விடாமல் தடுக்கிறார்கள், தடுத்து ஒரு ஒரு பக்கம் இழுக்கிறார்கள். பாய்மர கப்பல் கடலிலே விழுந்த பிறகு அதனுடைய உடைந்த பலகையை பற்றி கொண்டு பலர் மேலே ஏற முயற்பதை போல அந்த மகளிர் உன்னை பிடித்து இழுக்கிறார்கள். நீ ஆனால் வாங்க வாங்க இப்படி அவர்கள் ஒரு ஒரு பக்கமும் இழுக்கவும் நீ வெளியில வர முடியாம தயங்கி துன்புற்ற நிலையோடு அங்கிருந்து வெளியில வந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி தோழிங்க சொல்றா. வேற வழி கிடையாது, கண்டவன் செய்கோ, நாங்க என்ன பண்ண முடியும், பாக்குறதோட நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்றா. மகிழ்ன அப்படிங்கிறது இந்த வார்த்தையில ஒரு அழகான இந்த பாட்டுல ஒரு தொடருது. சரி, இது மாதிரி நிறைய பாடல்கள் இருக்கு. மருதத்திணை பாடல்கள் நிறைய பாடல்கள் இந்த மாதிரியான பொருள் அமைந்தவைதான். சரி, அடுத்த பாட்டு போலாமா? நெய்தல் திணை. இன்னும் ரெண்டு பாட்டு பார்க்கலாம்னு நினைக்கிறேன் இல்லையா? ஆமா, நெய்தல் திணை பாடல் அடுத்தது முப்பத்தி ஒண்ணு, நக்கீரனார் எழுதியது. நல்ல பாட்டு, அழகான பாட்டு. இது வந்து தோழி தலைவியிடம் சொல்றா, நீ வந்து வருத்தத்தை மறைச்சுக்கோ அப்படின்னு சொல்றா. நான் எப்படி நான் வந்து வருத்தத்தை மறைச்சுக்க முடியும்? நான் வந்து முன்னாடி இப்படி இல்லையே, ஆனா நான் இப்போ எப்படி ஆயிட்டேன், என்ன பண்ண முடியும்? முன்னாடி நான் எவ்வளவு மகிழ்வாக இந்த கடற்கரையில் சுற்றி திரிந்து விளையாடுபவளாக இருந்தேன். ஆனால் இப்பொழுது இந்த தலைவனோடு சேர்ந்த பிறகு, அந்த தலைவன் என்னுடைய நலம் உண்ட பிறகு என்னுடைய நிலைமை வந்து ரொம்ப பரிதாபகரமானதாக ஆகிவிட்டது. இந்த இந்த கடற்கரையை பார்க்கவே எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல்ல சொல்றா. இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் தான் நெய்தல் திணைக்குரியது. அதே கருப்பொருளை தான் இது அமைஞ்சிருக்கு. மாயிரும் பரப்பகம் துணிய நோக்கி சேயிரா எரிந்த சிறுவெண் காக்கை பாயிரும் பனிக்கழி துளையி பைங்கால் தான் வீழ பெடைக்கு பயிரிடூ சுரக்கும் சிறு வீ நாழல் துறையுமார் இனிதே. பெரும் புலம்பு உற்ற நெஞ்சோடு பல நினைந்து யானும் இணையேன் ஆயின் ஆனாது வேறு பல் நாட்டில் கால் தர வந்த வேறு பல் நாட்டில் கால் தர வந்த பல்உறு பண்ணியம் இழிதரு நிலவு மணல் நெடுஞ்சினை புன்னை கடும் சூழ் வெண் குருகு உலவுத்திரை ஓதம் வெரூஉம் உறவு நீர் சேர்ப்பனோடு மணவா ஓங்கே. உறவு நீர் சேர்ப்பனோடு பலம் வாய்ந்த உறவுன வலிமை, வலிமை வாய்ந்த கடலால் சூழப்பட்ட அந்த ஊர்ல அந்த கடல் கடற்கரையை சேர்ந்தவனாகிய அந்த தலைவனோடு மணவா உங்கு, அவனை அவனை கண்டு காதல் கொள்வதற்கு முன்னால் நானும் இப்படிதான் இருந்தேன். இந்த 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 சோலை காணலம் சோலையை பார்த்தா எனக்கு அவ்வளவு விருப்பமானதாக இருந்தது. நான் இங்கதான் ஓடி ஆடி விளையாடி கொண்டு இந்த குருகுகளை போல நானும் இருந்தேன். அதுதான் முதல் பகுதியில சொல்றான். மாயிரும் பரப்பகம் துணியை நோக்கி, இந்த மிகப்பெரிய இரும் கடல் சூழ்ந்த அந்த கடல் அலைகள் வீசக்கூடிய அந்த கடற்கரையிலே சேயிரா எரிந்த சிறு வெண்காக்கை, சேயிரா சிவந்த இறால் மீன்களை பற்றி உண்ணக்கூடிய அந்த கழிகள்ல நிறைய இறால் மீன்கள் வந்து ஒதுங்குகின்றன. மீன் வளம் நிறைந்த பகுதி. அந்த சிறு வெண்காக்கை, கழுத்திலே சின்ன வெள்ளை கோடு இருக்கக்கூடிய க கடற்காக்கை. இந்த நம்ம பாக்குற இந்த சாம்பல் காக்கையோ அண்டங்காக்கையோ இல்லை, இது கடற்காக்கை. அது வந்து சிறுவெண் காக்கை அப்படின்னு சொல்றா. அது முழுமையா வெள்ளை கலர்ல இருக்காது, அதனுடைய கழுத்துல ஒரு சிறு பட்டையாக ஒரு வெண்மை நிறம் இருக்கும். அது சிறுவெண் காக்கைங்கிறா. சேயிரா எரிந்த, அப்படி அந்த கழிகள்ல வந்து மோதக்கூடிய அந்த ஓதத்துல நிறைய இறால் மீன்கள் கிடைக்கின்றன. அவற்றையெல்லாம் பற்றி பறித்து கொண்ட அந்த சிறுவெண் காக்கை பாயிரும் பனிக்கழி நுழையி, பாயிரும்னா பறந்து இருக்கக்கூடிய அந்த குளிர்ந்த கழி கழிகள், ஒப்பங்கழிகள், அந்த மாதிரி நீர் தேங்கக்கூடிய கழிகள்ல முங்கி எழுந்து இந்த இறால் மீனை படி பறித்து எடுத்துக்கொண்டு வருகிறது. துழையி துழை நல்லா அப்படியே அலைஞ்சு அதுல இருக்கிற இறால் மீனை எடுத்துட்டு வருது. பைங்கால் தான் வீழ பெடைக்கு பயிரிடும். பைங்கால் பசிய கால்களை உடைய தன்னுடைய இந்த இறால் மீனை பிடித்து கொண்டு வந்து அது தான் மட்டும் சாப்பிடல. நம்ம ஏற்கனவே முன்னாடி ஒரு பாட்டுல பார்த்தோம், எப்படி மான் வந்து இன்னொரு இதுக்கு ஊட்டுகிறது, அந்த வழியா தானே அவன் போயிருக்கான், அப்போ அவன் பாப்பான் தானே இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி பாட்டு. அதாவது விலங்குகள் ஒன்றுக்கு ஒன்று ஊட்டி மகிழ்தல் அப்படிங்கிற காட்சி சங்க இலக்கியத்துல நிறைய வருது. நம்ம நிறைய பார்த்துட்டோம். யானை தன்னுடைய ஆண் யானை பெண் யானை கூட்டியது, பெண்மானுடைய பெண்மானுக்கு ஆண்மான் ஊட்டிய காட்சி, நீருக்கு நீரை பகிர்ந்து கொடுத்த காட்சி, அப்புறமா புலி வந்து ப ஈன்று இருக்கக்கூடிய புலிக்கு பெண் புலிக்கு ஆண் புலி வேட்டையாடி கொண்டு வந்து கொடுக்கிற காட்சி, இதெல்லாம் வந்து உண்மையாவே அந்த விலங்குகளுடைய பிஹேவியர்ல இதெல்லாம் இருக்குமா என்னன்னு தெரியாது. இப்படி உண்டா, அவை தானாக இரையாடி கொள்ளுமா, பார்ப்புகளுக்கு ஊட்டும், பெண் பறவை பார்ப்புகளுக்கு குஞ்சுகளுக்கு ஊட்டும் அப்படிங்கிறது நம்ம பார்த்திருக்கிறது. ஆனால் இப்படி ஜோடிகள் ஒன்றை கொன்று ஊட்டிக் கொள்ளுமா அப்படிங்கிறது வந்து தெரியல. அது ஒரு பிஹேவியர் சயின்ஸ்ல அது பார்க்கணும் எப்படி இருக்கு, இல்ல இது உங்களுடைய கற்பனை தானா. இது வந்து முழுக்கவே வந்து சங்க இலக்கிய அவங்களுடைய, அதாவது விலங்குகளே கூட இப்படி அன்பாக வாழக்கூடிய ஒரு நாட்டுல மனிதர்கள் ஏன் வாழக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியையோ அப்படி முன்வைக்கிற மாதிரிதான் அதனுடைய உவமைகளை பயன்படுத்துறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்க வந்து பசிய கால்களை உடைய அந்த சிறுவன் காக்கை அந்த கழிகள்ல இருந்து எடுத்த அந்த இறால் மீன்களை கொண்டு வந்து தன்னுடைய துணைக்கு ஊட்டி அது உண்ண பார்த்து மகிழ்கிறது. பெரும்பாலும் இதுல வந்து ஆப்போசிட், பெண்கள் கஷ்டப்பட்டு சமையல் செஞ்சு அப்படியே கறியும் இதுவும் தலையிலையும் வெற்றி வேர்வை நிலத்துல விழ சமைச்சு ஆண் சாப்பிட அதை பார்த்து பெண் மகிழ்வாள் அப்படிங்கிறது தான் பெண்களுக்கு இங்க சொல்லக்கூடிய மனிதர்களுக்கு சொல்லக்கூடிய ஓமையா இருக்கும். ஆனால் பறவைகளுக்கு சொல்லும் பொழுது பெரும்பாலும் ஆண் கொண்டு வந்து பெண்ணுக்கு ஊட்டுகிறது அப்படிங்கிற காட்சி தான் அதிகமா இருக்கு. அதுலயும் ஒரு சேஞ்ச் இருக்கு பாருங்க. சோ அப்படி வந்து என்ன பண்ணுதுன்னா இந்த கசிறுவெண் காக்கை தான் வீழ பெடைக்கு பயிரிடு சுரக்கும். அது வந்து ரொம்ப அன்போட அன்பு சுரக்க அது வந்து அந்த பெடைக்கு இந்த இறால் மீன்களை ஊட்டி விடுகிறது. பெரும் புலம்பு உற்ற நெஞ்சமோடு த சிறுவீ ஞாழல் துறை மாறினிதே. சிறுவீ சிறுவீனா நன்றாக மலர்ந்து கீழே விழக்கூடிய மலர்கள், ஞாழல் மலர்கள் அப்படி வளர்ந்து கீழே பரவி கிடக்கக்கூடிய இந்த துறை, இந்த காணலம் துறை இனிதே. முன்னாடி எனக்கும் இதே போல, ஆமா அழகா இருக்குல்ல பூ, ஆமையினுடைய முட்டையை போல அப்படின்லாம் நம்ம படிச்சிருக்கோம். இங்க அப்படி சிறு வீ ஞாழல், சிறிய சிறிய ஞாழல் பூக்கள் மலர்ந்து கீழே விழுந்திருக்கக்கூடிய இந்த இனிய கடற்கரை எனக்கும் முன்னாடி இனிமையுடையதாதான் இருந்தது. இவ்வளவு அழகான ஒரு காட்சி இல்லையா? நல்ல பரந்த கடல், அலை வீசுகிறது, காற்று வீசுகிறது, கழிகள்ல இறால் மீன்கள் துள்ளி விளையாடுகின்றன, அதை பார்க்கக்கூடிய சிறுவன் காக்கைகள் அதை பறித்து ஒன்றுக்கொன்று ஊட்டி மகிழ்கின்றன. நல்ல நல்ல ஞாழல் மரத்தினுடைய வாசனை வீசக்கூடிய மலர்கள் சிதறி கிடக்கக்கூடிய அழகான கடற்பகுதி. எனக்கும் முன்னாடி அது அப்படிதான் இருந்தது, நல்லா இருந்தது. நானும் அதை வந்து மகிழ்ச்சியோடு அதிலே விளையாடி மகிழ்ந்திருக்கிறேன். இதெல்லாம் எப்போ அப்படின்னா இந்த தலைவனை பார்ப்பதற்கு முன்னாடி. ஆனால் பார்த்த பிறகு இந்த பெரிய கடற்கரை எனக்கு துன்பம் தருவதாக ஆகிவிட்டது. அதுதான் பின்னாடி இதுல சொல்றான். யானும் இணையேன் ஆயின் அண்ணாது, நானும் இப்படிதான் இருந்தேன். ஆனால் இப்பொழுது பெரும் புலம்பு உற்ற நெஞ்சமோடு, பெரிய புலம்பலை கொண்ட நெஞ்சம் எப்படி கதறி துடிக்குமோ, எப்படி வந்து ஒரு நினைத்து நினைத்து ஏங்கி வருந்துமோ, அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு நான் இப்போ ஆளாயிட்டேன். அதுக்கு பின்னாடி இன்னொரு உவமையை சொல்றா. என்ன மாதிரி? முதல்ல விளையாடி மகிழ்ந்ததற்கு ஒரு பறவை உதாரணமா சொன்னா, பின்னாடி இன்னொரு பறவையை தான் உதாரணமா சொல்றான். வேறு பல நாட்டில் கால் தர வந்த, வேறு வேறு பல நாடுகளிலிருந்து காற்று அடித்து கொண்டு வந்ததனால பயணம் செய்து நம்ம ஊருக்கு வந்த. இப்போ வேறு பல நாட்டில் கால் தர வந்த, கால்னா காற்று, காற்றின் வழியாக அடித்து கொண்டு வரப்பட்ட அல்லது அது அப்படி திசை நோக்கி இழுத்து வரப்பட்ட பயணித்து வந்த பல ஒரு பன்னியம் இழிதரு நிலவு மணல். பல்வேறு நாடுகளிலிருந்து வந்த கப்பல்கள் அங்க நின்று நம்முடைய துறைமுகத்துல நின்று அத இரவு நேரத்திலையும் அவங்க பண்ட பண்ட இதெல்லாம் நடக்கும். அந்த கப்பல்கள் வந்து நிற்கும், அதுல இருந்து பண்டங்களை இறக்கி திருப்பி இங்கேருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பண்டங்களை ஏற்றுவார்கள் போல இருக்கிறது. அப்போ பல நாட்டு வாணிகம் நடந்திருப்பதை sanga ilakkiyam காட்டக்கூடிய ஒரு உதாரண பாடல் இதுன்னு வச்சுக்கலாம். பல ஒரு பன்னியம் இழிதரு நிலவு மணல், நிலவு நிலவு வந்து இறங்கக்கூடிய அந்த மணற் கடற்பரப்பில் இப்படி ஒரு பெரிய வியாபாரம் நடக்கும். ராத்திரி நேரத்திலையும் பல கப்பல்கள் வந்து நிற்கும், பொருள்களை ஏற்றி இறக்கி இறக்குமதியும் ஏற்றுமதியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கடற்கரை சோலையில நெடுஞ்சினை புன்னை கடும் சூழ் வெண்குருகு, நல்ல நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய வெண்குருகு நெடும் சினை புன்னை, புன்னை மரத்தினுடைய நீண்ட கிளைகளில் அமர்ந்து கொண்டு உளவுத்திரை ஓதும் வெறுவும். அது இப்போ அது வந்து இப்போ பார்ப்பு ஈன போகிறது. அந்த நெடுஞ்சிலையில அது அமர்ந்திருக்கிறது. அது கடற்கரையினுடைய ஒலி வந்து இந்த ஒலி, அதாவது இந்த பண் பண்டமாற்று பொருள்கள் எல்லாம் வந்து இறக்கி ஏத்துற ஒலி வந்து அதை பயமுறுத்துகிறது. இப்படி இந்த ஒலி கேட்கும் போதெல்லாம் அது அஞ்சி நடுங்குகிறது. ஏன்னா அது இப்ப வயிற்றுல பிள்ளை இருக்கு, இப்போ அதுக்கு ஏதாவது சேதம் வந்துருமோ அப்படிங்கிற பயம் அதுக்கு இருக்கு. அப்படிங்கிறதுனால அது வந்து பயந்து நடுங்குது. அதுதான் இங்க சொல்றா, நெடுஞ்சினை புன்னை கடும் சூழ் வெண்குருகு உலவுத்திரை ஓதும் வெறுவும். உலவுகின்ற அந்த கடலினுடைய கடற்கரையினுடைய ஓசையை கண்டு பயந்து கொள்ளக்கூடிய, அதுக்கு இவ்வளவு நாள் பயம் இல்லை, இவ்வளவு நாள் அதுவும் விளையாடிட்டு தான் இருந்துச்சு அங்க. ஆனால் இப்பொழுது இது கருவுற்று இருக்கிறது, அதனால அது பய அச்சம் கொள்கிறது. அப்படிப்பட்ட நிலைதான் இப்ப எனக்கு. நானும் முன்னாடி வெண் சிறுவெண் காக்கையை போல இரை தேடி மகிழ்வதை போல தலைவனோடு கூடி மகிழ்ந்துதான் இருந்தேன். ஆனால் இப்பொழுது அவன் காலம் தாழ்த்துகிறான், நீட்டிக்கிறான்.
ஒரு நாள் வரான், ஒரு நாள் வரமாட்டேங்கிறான், சீக்கிரமா வந்து வீட்டுல தெரிஞ்சு போச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அப்போ விரைவில் திருமணம் செய்து கொள்ளாமல் இப்படி காலம் தாழ்த்துவதனால எனக்கு வந்து எப்படி இந்த நெடும் சூ குருகு வந்து பயப்படுதோ அது போல ஒரு பயம் எழுகிறது. ஏன்னா முன்னாடி கள்ளம் இல்லை, இப்ப கள்ளம் இருக்கு மனசுல இல்லையா? முன்னாடி கள்ளம் கிடையாது, அவ பாட்டுக்கு ஜாலியா விளையாடிட்டு இருந்தா. இன்னைக்கு அது இல்லை, மனதிலே அவன் இருக்கிறான், அவனோடு பழகிய நாட்கள் இருக்கின்றன. அதனால அவளுக்கு ஒரு அச்சம் வருகிறது. எனவே இது போல நான் அச்சம் உடையவளாக இருக்கிறேன். இந்த கடற்கரையை இப்ப என்னால ரசிக்கவே முடியலையே. முன்னாடி நான் ரசிச்சேன், ஆனால் இப்போ எனக்கு ரசிக்க என்னால முடியல. என்னுடைய மனம் துன்புறு நிலையில இருக்கிறது. அதற்கு காரணம் இந்த தலைவன் தான் அப்படிங்கிறத வந்து சொல்றான். வரைவிடை வைத்து பிரிந்த தலைமகன் மீண்டும் சிறைப்புறமாக வருதலை அறிந்த தோழி அவள் கேட்டு விரைவில் வரைந்து கொள்ளும் வகையில் தலைவியை நோக்கி அவர் அப்போதே வருவார், நீ வருந்தாதே அப்படின்னு சொல்லி அவனை பார்த்துட்டாங்க. பார்த்த பிறகு இந்த டிராமா நடக்குது என்று வற்புறுத்தி கூறினாள். அப்போ வந்து தலைவி சொல்றா, நீ ஆற்றிரு ஆற்றிருங்கிறியே, நான் எங்கனம் ஆற்றிருப்பது? என்னுடைய மனசு இப்ப இப்படிதான் இருக்கு. நானும் முன்னாடி மகிழ்வாதான் இருந்தேன், ஓடி விளையாடி கொண்டிருந்தேன். இப்பொழுது அவனோடு பழகிய பிறகு என்னால் அப்படி பழையபடி இருக்க முடியவில்லை. என்ன பண்ண முடியும் என்னால? இப்ப பழையபடி அவள் ஆகணும் அப்படின்னா என்ன என்ன பண்ணணும்? அவன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். திருமணம் செய்து கொண்டு அவனுடைய ஊருக்கு கூட்டி கொண்டு போக வேண்டும். அவனும் அதே உறவு நீர் சேர்ப்பன் தானே. அப்ப அந்த கடற்கரையில போய் அவள் மகிழ்வோடு இருப்பாள் அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல் பொருள்படுகிறது. நல்லா இருக்கு இல்லையா பாட்டு? பாட்டு மட்டும் ஒரு தடவை பார்த்துருவோம். மாயிரும் பரப்பகம் துணிய நோக்கி சேயிராயறிந்த சிறுவெண் காக்கை பாயிரும் பனிக்கழி துழையி பைங்கால் தான் வீழ பெடைக்கு பயிரிடு சுரக்கும் சிறுவீ ஞாழல் துறையுமார் இனிதே. இந்த குருகுகள் ஒன்றை ஒன்று அன்போடு ஊட்டி மகிழக்கூடிய ஞாழல் பூக்கள் பறந்து விழுந்திருக்கக்கூடிய இந்த கடற்கரை சோலை எனக்கும் இனிமையுடையதாகத்தான் முன்பு இருந்தது. ஆனால் இப்பொழுது பெரும் புலம்புற்ற நெஞ்சமுடு. புலம்புனா துன்பம், புலம்புதல் அப்படிங்கிறத தவிர இங்க துன்பம் அப்படிங்கிற பொருள் தான் சரியா இருக்கும். நெஞ்சமுடு பல நினைந்து என்னென்னவோ நினைச்சுக்கிறேன் நான். என்ன நினைக்க முடியும்? வரா வரல, வந்தான்னா ஓகே சந்தோஷமா இருக்கு. ஆனா அவன் வருவது கூட இப்பொழுது மனதில் மகிழ்ச்சியை ஊட்டவில்லை. ஏன்னா வருவான், கொஞ்ச நேரம் இருப்பான், போயிடுவான், அவ்வளவுதான். அப்புறம் திருப்பி எப்போ வருவான்னு தெரியாது. அப்புறம் அது அந்த வர அந்த அப்போ வர்றது எப்படி மகிழ்ச்சியை கொடுக்க முடியும்? வந்து நிரந்தரமாக இருந்தால் சரி, இல்லை கூட்டி கொண்டு போறேன்னு சொன்னா சரி, எதுவும் சொல்லல, சும்மா வந்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இருந்துட்டு ஜாலியா இருந்துட்டு போனா அது எப்படி அது? இப்போ பல நினைந்து போய் இவன் வருவானா மாட்டானா மகிழ்ந்து கொள்வானா அப்படிங்கிற கவலைகள் நிறைய அவளுக்கு எழுகின்றன. அதை சொல்றா, பல நினைந்து யானும் இணையேன் ஆயின் ஆனாது வேறு பல் நாட்டில் கால் தர வந்த பல ஒரு பண்ணியம் இழி தரு நிலவு மணல் நெடுஞ்சினை புன்னை கடும் சூழ் வெண் குருகு உலவுத்திரை ஓதம் வெறுவும் உறவு நீர் சேர்ப்பனோடு மணவா உங்கே. அவனை காணாத போது நான் சிறுவன் காக்கையை போல மகிழ்வோடு இருந்தேன். இப்பொழுது இந்த கடும் சூளுற்ற குருகை போல அஞ்சி நடுங்கி அந்த கிளையில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த பறவையை போல நானும் இப்பொழுது ஆகிவிட்டேன். எது நடந்தாலும் அச்சமா இருக்கு, அவன் வந்தாலும் அச்சம், வரலைனாலும் அச்சம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நான் வந்துட்டேன். என்ன செய்ய சொல்றேன் என்ன அப்படின்னு தோழியிடம் தலைவி சொல்லுகிறாள். அதான் அந்த பாட்டு. சரி, இன்னொரு பாட்டு பார்க்கலாமா? முப்பத்தி ரெண்டு பார்த்துடலாம். கபிலருடைய பாடல், சின்ன பாடல் தான். ஆமா, இங்க வந்து பாங்கியர் கூட்டத்து தலைமகனுக்கு, இங்க ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டாங்க, பார்த்து பழகிட்டாங்க. இப்ப வந்து தலைவி யோசிக்கிறா, இவன் சரிதானா அப்படிங்கிற மாதிரி ஏதோ அவளுக்கு பல யோசனைகள் வருகிறது. அப்போ அவன் திரும்ப வந்திருக்கான், சந்திக்கிறதுக்கு வந்திருக்கான். இப்போ இவ தோழி ஏதோ தலைவி ஏதோ முரண்டு பிடிக்கிறா. அப்போ வந்து தோழி சொல்றா, நீ வந்து பா நீ அதாவது அறிவுடையவர்கள் என்ன செய்வாங்க, நன்றாக குணங்களை தெரிந்த பிறகுதான் பழகுவாங்க. அதுதான் அறிவுடைமை. நம்ம ஏற்கனவே திருக்குறள் அதை படிச்சிருக்கோம். நா நாடாது நட்டபின் கேடில்லை, நட்டபின் வீடில்லை நட்பாழ்பவர்க்கு அப்படின்னு. முதல்லயே வந்து எல்லாரையும் எல்லா குணங்களையும் தெரிஞ்சுட்டு ஓகே இவங்க வந்து நல்ல நண்பர்களாக இருப்பார்களா என்பதை தெரிந்து கொண்டு பிறகு அந்த நட்பை தொடங்க வேண்டும். ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அதுக்கப்புறம் ஒவ்வொரு குறைகளாக கண்டுபிடிக்க ஆரம்பித்து அடடா இப்படிப்பட்டவனோட போய் சேர்ந்துட்டேனே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்தால் அது நல்ல நட்பெல்லாம் கிடையாது. அந்த நட்பு நீண்ட காலம் நீடிக்கவும் நீடிக்காது. சோ அது அறிவுடையவர்கள் அப்படி ஆராய்ந்து பார்க்காமல் ஒரு நட்பை தொடங்க மாட்டார்கள். அப்படி தொடங்கிய பிறகு அதை ஆராய்ந்து கொண்டே இருக்க மாட்டார்கள். சரி ஓகே அவனுடைய குணம் அதுதான் அப்படின்னு விட்டுருவாங்க. சோ வந்து நீ வந்து ஏன் இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி தோழி வந்து இங்க தலைவியிடம் கேட்கிறாள். மாயோன் அன்ன மால்வரை கவான் வாலியோன் அன்ன வயங்கு வெள் அருவி அம்மலை கிழவோன் நம் நயந்து என்றும் வருந்தினன் என்பது ஓர் வாய்ச்சொல் தேராய். நீயும் கண்டு நுமரோடு எண்ணி அறிவு அறிந்து அளவல் வேண்டும் மறுதரக்கு அரிய வாழி தோழி பெரியோர் நாடி நட்பின் அல்லது நட்டு நாடார் தம் ஒட்டியோர் திறத்தே. அதுதான் நம்ம சொன்ன அந்த நீதி கருத்தை தான் அவ கடைசியில சொல்றான். பெரியோர் நாடி நட்பின் அல்லது, பெரியவர்கள் குணம் நாடி குற்றம் நாடி இவற்றையெல்லாம் பார்த்த பிறகு அவற்றில் மிகை நாடி மிக்க கொள்ளல் போல சரி இவன் சரியானவன் இவனோடு நட்பு கொள்ளலாம் என்றுதான் செய்வார்களே ஒழிய நட்டு நாடார் நண்பா ஆன பிறகு அதெல்லாம் பார்த்துக்கலாம், அப்புறம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அவனுக்கு என்ன இது, அவன் சரியா இருக்கானா, அவன் குணம் என்ன, இழி குணம் என்ன, அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. தம் ஒட்டியோர் திறத்தே, தம்மோடு ஒட்டி இருக்கக்கூடிய தம்முடைய நண்பர்களுடைய வசத்தில் பெரியவர்கள் இப்படித்தான் நடந்துப்பாங்க. யோசிக்காம நட்பு கொள்ள மாட்டாங்க. நட்பு கொண்டு விட்டார்கள் என்றால் அவர்களை சந்தேகப்பட மாட்டார்கள். இதுதான் அறிவுடைமைக்கு அழகு. ஆனால் நீ வந்து ஏன் வந்து இப்படி அவனை மறுதளிக்கிறாய் அப்படின்னு சொல்றான். மாயோன் அன்ன மால்வரை கவான், பக்கத்துல பெரிய மலை இருக்கிறது. இந்த மலை மாயோன் போல இருக்கிறது, திருமாலை போல இருக்கிறது. அந்த மலையே திருமால் போல இருக்கு. பச்சை பச்சை நிற மேனியா இருக்கலாம், அல்லது கடல் வண்ணம் போல அதனுடைய மணிகள் பொருந்திய அந்த இதுவா இருக்கலாம். அதுல ஒரு பக்கமா பெரிய அருவி விழுகிறது. அது அழகான மாயோனை போன்ற பெரிய மலை பக்கம். அந்த மலையே மாயோன் போல இருக்கிறதாம். அழகா இருக்குல்ல வர்ணனை. ஒரு அந்த மலையே ஒரு திருமால் போல இருக்கிறது. இந்த கருமை நிறம் பசுமை நிறம் எல்லாம் சேர்ந்து பச்சை மாமலை போல் மேனி பவழவாய் கமலச்செங்கண் அந்த மாதிரி தான் அதை எடுத்துக்கணும். சோ அங்க வந்து அந்த அந்த மலையிலிருந்து அருவி விழுகிறது. அது எப்படி இருக்கிறது என்றால், கண்ணன் கண்ணன் அவதாரத்துல அவருக்கு மூத்தவர் பலராமன் இல்லையா? அவர் வெள்ளை வெள்ளையர்னு இருப்பார். கண்ணன் தான் கருநிறம் கருநீல நிறம் உடையவனா இருப்பான். ஆனா பலதேவன் வெண்மை நிறமுடையவராக தான் சித்தரிக்கப்படுவார். அப்போ அவன் மாயோனோடு அவனுக்கு முன் பிறந்தவனாகிய பலராமனுடைய நிறத்தை ஒட்டி அருவி விழுகிறது. அந்த இடமே பார்ப்பதற்கு கண்ணனும் பலராமனும் இணைந்திருப்பது போல இருக்கிறது. அப்படிப்பட்ட மலைக்குரிய தலைவன் அவன். வாலியோன் அன்ன வயங்குவெல் அருவி அம்மலை கழவோன் கிழவோன் நம் நயந்து என்றும் வருந்தினன் என்பது. அவன் வந்து அஹ் நம்மை விரும்பி நின்றான். நாள்தோறும் புணத்தின் பக்கம் வந்து நின்று ராம கிளி கோப்பி கடியும் பொழுதெல்லாம் வந்து நின்று கொண்டு அவன் நம்மை விரும்பி வந்தன் என்று கூறும் உண்மையை நீ வந்து ஏன் புரிஞ்சுக்கல? அவன் வந்து உன்னை விரும்பிதானே இங்க வரான் அப்படிங்கிறத நீ ஏன் உணர்ந்து கொள்ளவில்லை என்பது ஓர் வாய்ச்சொல் தேராய். நீ வந்து நான் சொல்வதை நீ நம்பலையா? என்னுடைய வாய்ச்சொற்களை நீ தேர்ந்து தெரிந்து கொள்ளவில்லையா? நீ வந்து ஒரு நீ நீ டெய்லி தான் இந்த பக்கம் வர இல்லையா? நீயும் கண்டு நுமரோடு எண்ணி அறிவு அறிந்து அளவல் வேண்டும். நீயே பார்த்து தெரிஞ்சுக்கோ. நீ உன்னுடைய தோழிமாரோடு வருகிறாய், இவ்வளவு தோழிதான். நீயும் கண்டு நுமரோடு எண்ணி, நுமர் என்றால் உன்னோடு வரக்கூடிய தோழிமார்களோடு கலந்து பேசி அறிவறிந்து அளவல் வேண்டும். உன்னுடைய அறிவு என்ன சொல்கிறதோ அதுக்கு தகுந்தால் போல செய். அதை வந்து நீ யோசிச்சு பார்த்து முடிவு பண்ணு. அவன் உன்னை நாடி இந்த மலையை சேர்ந்தவனாகியவன் உன்னை நயந்து தினமும் வருகிறான் அப்படிங்கிறத நான் உனக்கு சொல்றேன். மருதரற்கு அரிய வாழி தோழி. இது மால நீ வந்து விரும்பியவர்களின் குணங்களை அவன் கூற்று மறுத்தற்குரியதில்லை. அவன் வந்து டெய்லி வந்து உன்னை பார்க்கணும் தான் வரான், உன்னோட நட்பு கொள்கிறான், உன்னோட அன்பு கொண்டிருக்கிறான். இது மறுத்தற்குரியது அல்ல. எனவே நன்றாக ஆராய்ந்து சீர்தூக்கி பார்த்து அவனுடைய அன்பை ஏற்றுக்கொள். ஒன்ஸ் அன்பை ஏற்றுக்கொண்டாய் என்றால் அதை மீண்டும் சந்தேகிக்காத, அதை வந்து திரும்பி ஆராய்ந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. முதல்ல ஆராய்ந்து பார்த்துட்டு இது சரியா இருக்கா என்ன அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அவன் தகுதியடை வந்தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீ அவனோட பழகு. இது வந்து பாங்கியர் கூட்டம் அப்படின்னு சொல்றது. அதாவது தலைவன் நேரடியா தலைவியை பேசி பண்ண அவளோடு விரு அவளுடைய விருப்பத்தை அறிய முடியவில்லை என்றால் பாணனை வைத்தோ பாங்கியை வைத்தோ முயற்சிப்பது வழக்கம். அப்ப இங்க பாங்கி வந்து சொல்றா, தோழி வந்து சொல்றா, அவனை பார்த்தா நல்லவனாதான் தெரியுது, அவன் பெரிய மலைக்கிழவனாக இருக்கிறான், உன்னை நாடி தினமும் வருகிறான், நல்லவனாதான் தெரிகிறான், நீயே பாரு, நீயே யோசிச்சு பாரு, உனக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீ சொல்லு, தவிர்க்க வேண்டியவன் அவன் அல்ல, அவன் நல்லவனாதான் எனக்கு தெரிகிறான். சோ முதல்ல ஆராய்ந்து பார்த்து விடு. உனக்கு ஆராய்ந்து பார்த்து உனக்கு ஒப்புதலாக இருந்தால் செய், இல்லை என்றால் வேண்டாம். ஆனால் ஆராய்ந்து பார்த்த பிறகு தான் நட்பு கொள்ளணும். அப்ப நட்பு கொண்ட பிறகு திரும்ப ஆராயலாம் அப்படின்னு நினைக்காது. அதுதான் பெரியவர்கள் செய்யக்கூடியது. அதனால பாங்கியர் கூட்டம், பாங்கியினுடைய வழியாக தலைவன் தலைவியை சந்தித்து உரையாடக்கூடிய ஒரு காட்சியை இந்த பாடல் காட்டுகிறது. இது கொஞ்சம் வித்தியாசமான பாட்டு. இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி ஒரு இதுல ஒரு பாட்டை படிக்கல. சோ இதுதான் இந்த பாடல். சிறிய பாடல் தான், நல்லா இருக்கு இல்லையா? ஒரு தடவை பாட்டை மட்டும் பார்த்துருவோம். மாயோன் அன்ன மால்வரைக்கவான் வாலியோன் அன்ன வயங்கு வெள் அருவி அம்மலை கிழவோன் நம் நயந்து என்றும் வருந்தினன் என்பது ஓர் வாய்ச்சொல் தேராய். தேர்ந்து தெளிந்து கொள்.
நீயும் கண்டு நுமரோடு எண்ணி அறிவு அறிந்து அளவல் வேண்டும். மருதரற்கு அரிய வாழி தோழி பெரியோர் நாடி நட்பின் நல்லது நட்டு நாடார் தம் ஒட்டியோர் திறத்தே. தம்மை வந்து நாடுபவர்களுடைய குணங்களை ஆராய்ந்து பார்த்து நட்பு கொள்வதுதான் அழகு. அதனால நீயும் அதையே செய் அப்படின்னு சொல்லி தோழி இங்க தலைவியிடம் சொல்வதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. சரி, இதோட நம்ம நிறுத்திப்போம். நாளை வகுப்புல அடுத்த பாடல பார்க்கலாம். பாய்.